ஏய், பர்ஸ் எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம்.
இது யாரோடது? ஓஹோ, காலேஜ்ல ஒருத்தி பின்னாடி லோ லோ லோன்னு சுத்திட்டு இருந்தியே காவியா, அவளோடதா?
ம். நான் என்ன சொன்னாலும் நம்பிருவியா? <chuckles> நான் உன்ன பொண்ணு பார்க்க வரும்போது, உன் வீட்டு பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ம். அப்போ உன்னோட ரூம்ல, உன்னோட பெட்ல இருந்து எடுத்த உன்னோட முடி தான் இது.
அடப்பாவி, ஏன் முடி எதுக்கு எடுத்து வச்சிருக்க?
சூனியம் வைக்கிறதுக்கு?
அப்ப இந்த முடி எடுத்து மந்திரிச்சு மயக்கி தான் என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியா?
ஐயய்யோ! அப்படியே மயங்கிட்டாலும். இங்க வா. வா. என்னதான் நம்ம எலியும் பூனையுமா அடிச்சுக்கிட்டாலுமே, எனக்கு சின்ன வயசுல இருந்து உன்ன ரொம்ப பிடிக்குமா? கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியும் நான் வெளியூருக்கு வேலைக்கெல்லாம் போவேன். அப்போ உன்ன மிஸ் பண்ணுவேன்ல. அதனால என் பொண்டாட்டி முடி என் பர்ஸ்ல இருந்தா, அவளே என் கூட இருக்க மாரி. அதனால தான் எடுத்து வச்சேன். இது ஒண்ணும் என் எக்ஸ் முடிலாம் கிடையாது.
நிஜமாவா?
நம்பிக்கை இல்லனா நீ தள்ளியே நில்லு.
ஆ, வேணாம் வேணாம். நிஜமாவா?
ஆமா. <laughs> பிளவுஸ் தைக்க போலாமா? இல்ல இப்படி சிரிச்சுட்டே நிக்கலாமா?
ஆ, போலாம்.
ம். நீ போ, நான் பர்ஸ் எடுத்துட்டு வரேன். ம்.
ஏங்க, பைக்ல போலாமா?
ம். இனிமே பைக்ல வரவே மாட்டேன்னு சொன்ன?
பொண்டாட்டிங்கன்னா அப்படிதான் சொல்லுவோம். ஆனா எங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸ்லாம் மாத்திப்போம்.
ம்.
இப்ப பைக்ல கூட்டிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
ஆ, கூட்டு போறேன்.
ஆ,
ம். போலாமா?
போலாம்.